வணக்கம் நண்பர்களே, உங்கள் வாசுதேவ் கண்ணன் பேசுகிறேன். இன்றைக்கி பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா BSS in biochemistry with flower remedies வந்து 2 இயர்ஸ் கோர்ஸுடைய மார்க் ஷீட் எப்படி இருக்கும். இது வந்து பாலாம்பாள் நாகராஜன் அவங்களுடைய மார்க் ஷீட்டு. இது வந்து என் யசோதா ஊட்டி அவங்களுடைய mark sheet. BSS diploma in biochemistry mark பார்த்தீங்கன்னா 85, 81, 84 டோட்டல். அதில் வந்து 250. இது வந்து செகண்ட் பேப்பர், இது செகண்ட் இயர். இது ப்ராக்டிக்கல், அதாவது 3 தியரி 3 ப்ராக்டிக்கல். ப்ராக்டிக்கல் பார்த்தீங்கன்னா 95, 92, 94. அடுத்தது பார்த்தீங்கன்னா தௌலத் பி. தௌலத் பி பார்த்தீங்கன்னா 85, 85, 85, ப்ராக்டிக்கல் பாயிண்ட் 93, 94, 91. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாதன் வந்து 81, 87, 86, ப்ராக்டிக்கல் 92, 91, 93. நாதன் சரண்யா ரெண்டு பேர் ஹஸ்பண்ட் ஒய்ஃபு. நான் அவங்க சரண்யா பார்த்தீங்கன்னா 81, 83, 85, இவங்க வந்து 94, 95, 96. அதுக்கப்புறம் கே கவிதா, இவங்க வந்து ஹீலர் கொட்டிவாக்கம் சென்னையில் இருக்காங்க. எஸ் கவிதா இவங்க 82, 84, 83 and then practical 92, 97, 94. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா J Bhanumathi 85, 85, 85, practical 93, 94, 91. அதுக்கப்புறம் எஸ் சுபா தஞ்சாவூர் 89, 82, 87. அதுக்கப்புறம் ப்ராக்டிக்கல் 97, 93, 97. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹரிசங்கர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லோகேஷ் 87, 86, 81, 97, 92, 94. ரோஷினி புவனா ரோஷினி 89, 82, 87, 97, 93, 97. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உமா மகேஸ்வரி இ 85, 89, 85, 97, 95, 91. அதுக்கப்புறம் கீர்த்தனா ஏ 80, 82, 83, 82, 92, 91, 96. அதுக்கப்புறம் ஆனந்தன் கே 82, 88, 82, 80, 95, 91, 97. அதுக்கப்புறம் எத்திராஜி கே 9 86, 86, 84, 92, 96, 94. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிவகுமார் ஆர் 88, 86, 89. அப்புறம் ப்ராக்டிக்கலில் 96, 97, 96. அதுக்கப்புறம் வந்து பொற்செல்வி ஏ 85, 82, 89. அதுக்கப்புறம் 96, 94, 97. இது வந்து BSS diploma in biochemistry with flower remedies second year mark sheet இது. சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன்.